இது honor gt pro ரொம்ப ஸ்பெஷலான ஒரு லான்ச். நான் ஸ்பெஷல்னு சொல்லையில் உள்ள அவங்க கொடுக்குற ஸ்பெக்ஸை பற்றி மட்டும் பேசல. இந்த ஓவரால் இந்த லான்ச்சு அவங்க ஆஃபர் பண்ணுற அந்த ஹார்ட்வேர், இன்னும் முக்கியமாக அவங்க என்ன ரேட்டுக்கு அதை லான்ச் பண்ணியிருக்காங்கங்கிறது இது நம்ம யூஸ்வலாக பார்க்குற ஒரு விஷயம் கிடையாது. ஏன் யூஸ்வலாக பார்க்குறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோனை honor லான்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேக் ஸ்டோரி இருக்குது. நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரி நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ china வில் ஆனரோட மார்க்கெட் ஷேர் ட்ராப் ஆகிருக்கு, இயர் ஆன் இயர் நம்பர்ஸ் கம்மியாக இருக்குது. அது பெரிய விஷயம் கிடையாது, எல்லா பிராண்ட்ஸுக்கும் அப்பப்போ கம்மியாகும், அப்பப்போ அதிகமாகும். பட் எந்த நேரத்தில் கம்மியாக இருக்குங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இப்போ ஆனருக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு நேரம். அவங்க IPO launch பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் கம்பெனி யூஸ்வலாக க்ரோத் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு காமிக்கணும்னு நினைப்பாங்க. அதோட முக்கியமாக கம்பெனியில் ஸ்டெபிலிட்டி இருக்குன்னு காமிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த ஸ்டெபிலிட்டி ஆனருக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஜான்வரியில் பார்த்தீங்கன்னா டாப் லீடர்ஷிப்பில் நிறைய பேர் வேலையை விட்டு போயிட்டாங்க. இருக்கிறதுலே முக்கியமாக அவங்க சிஇஓவும் ரிசைன் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ எல்லாம் டாப்பில் இருக்க ஆளுங்கெல்லாம் மாறினதுக்கப்புறம் முதல் மேஜர் லான்ச் இந்த honor gt Pro தான். ஸோ இப்போ அந்த ஐபிஓலாம் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் china வில் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோன் லான்ச் பண்ணணும். நல்ல பாசிட்டிவ் கவரேஜோட ஆனரில் எல்லாம் ஸ்டேபிளாக தான் இருக்குது, நாங்கள் வேறு லெவல் ஹார்ட்வேர் லான்ச் பண்ணுறோம், மக்கள்லாம் வாங்குறாங்க பாருங்கள் அப்படின்னு அவங்களுக்கு காமிக்கணும். சரி, இந்த பில்டப்லாம் ஓகேயா, அப்படி என்ன லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பேக் ஸ்டோரிலாம் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டது அப்ரிஷியேட் பண்ணுறீங்கன்னா கீழே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. அன்பாக்சிங்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ கைஸ், நான் வாங்கினது 12 512 வேரியன்ட் ஒயிட் கலரில். ஸோ honor இந்த தடவை 3 கலர் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, 4 டிஃப்ரெண்ட் ரேம் ஸ்டோரேஜ் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்டாண்டர்டான விஷயம் தான். இப்போ பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன், அது கூட சிம் 2, லீஃப்லெட்ஸ், ஒரு soft transparent case, USB type A to type C cable, ஃபைனலாக 90 வாட் சூப்பர் சார்ஜர். இப்போ இந்த GT Pro phone எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெவியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை, at least modern flagship standard வச்சு பார்க்கல. ஆனாலும் honor இங்கே 7200 milli ampere silicon carbon battery include பண்ணியிருக்காங்க. அந்த 90 வாட் சூப்பர் சார்ஜர் யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணையில் 100% ஒரு மணி நேரத்துக்குள்ளே சார்ஜ் பண்ண முடியும். இப்போ என்னோட போன வீடியோவில் சொன்னேன் தெரியுமா, இவ்வளோ ஹை கெப்பாசிட்டி பேட்டரிலாம் கொடுக்கல, ஒரு LTPO இல்லைனாலோ கொஞ்சம் ஆப்டிமைசேஷன் இல்லைனாலோ பெரிய பிரச்சனை கிடையாது, பேட்டரி கெப்பாசிட்டி தான் இருக்குல்லன்ட்டு. அதோட அப்படியே ரிவர்ஸை தான் இங்கே honor பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய பேட்டரி கொடுத்தாலும் அது போக அந்த பேட்டரியை ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு ஒரு டெடிகேட்டட் சிப்பு, அந்த எஸ்ஓசியோட பவர் கன்சம்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு வோல்டேஜ் ரெகுலேட்டர், அதெல்லாம் போக டிஸ்பிளேல கேம்ஸ்க்கு VRR சப்போர்ட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் LTPO பற்றி பேசல, அதுவும் இங்கே இருக்குது, பட் ஆக்சுவலான VRR support இருக்குது. ஸோ இங்கே china வில் இனிஷியல் கவரேஜ் நான் பார்த்த எல்லாமே இந்த ஃபோனில் பேட்டரி லைஃப் வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் யூஸ் பண்ண லிமிடெட் டயத்துலையும் எனக்கு பேட்டரி லைஃப் ரொம்ப இம்ப்ரெசிவாக பட்டுச்சு, நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த டிஸ்பிளே எடுத்துக்கோங்களேன், ரைனோ கிளாஸால் கவர் ஆயிருக்கு. 6.78 inch flat panel AMOLED, ரெசல்யூஷன் பார்த்தா 1.5K, refresh rate 144 Hz. Bezels கிட்டத்தட்ட சிமெட்ரிக்காக இருக்குது. கீழே லைட்டாக திக்னஸ் அதிகம். ஆனாலும் ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறதுக்கு ஃபோன் சூப்பராக இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி இங்கே 80 LTPO tech இருக்குது. ப்ளஸ் சில கேம்ஸ்க்கும் வேரியபிள் ரெஃப்ரெஷ் ரேட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பேனல் நல்லா பிரைட்டாகவும் இருக்குது. 6000 நிட்ஸ் HDR இருக்குங்கிறது அவங்க கிளைம். என் டெஸ்டிங்கில் கிட்டத்தட்ட 1500 நிட்ஸ் அவுட்புட் பண்ணிச்சு. ஸோ அவுட்டோர்ஸ் யூஸ் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இப்போ லோ லைட்னு வரையில 4320 Hz high frequency PWM dimming இருக்குது. உங்களுக்கு ஓலெட் ஃபிளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா அந்த டெவலப்பர் ஆப்ஷன்ஸில் போய் நோண்டி பார்த்தோம்னா DC light டிம்மிங்க்கு மாற்றுறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அது உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ்னால் சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போக ஆனரோட ரெகுலர் ஐ ப்ரொடெக்ஷன் ஃபீச்சர்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளே இந்த ஃபோனுக்கு ஒரு மேஜர் ஸ்ட்ரென்த். அது மட்டும் இல்லை, ஸ்பீக்கர்னு பார்த்தீங்கன்னா மேஜிக் 7ல் உள்ள அதே ஸ்பீக்கர் செட்டப் தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ் ரொம்ப ஹை குவாலிட்டி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ டிசைன் வரையில் honor GTயில் பார்த்த டிசைனை இங்கே டோட்டலாக மாற்றிருக்காங்க. கேமரா இப்போ சென்டர் பண்ணியிருக்காங்க, ஒரு ரவுண்டட் ரெக்டாங்கிளில். அந்த GT logo கொஞ்சம் சின்னதாக்கியிருக்காங்க. பேக் ஃபைபர் கிளாஸ் தான், ஆனால் ஃப்ரேம் மெட்டல். இப்போ பேக் வந்து நல்லா ஃபிங்கர் பிரிண்ட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. பட் ஃப்ரேமில் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஈஸியாக தான் பிக்கப் ஆகுது. இப்போ டிஸ்பிளே ஃப்ளாட்டாக இருந்தாலும் பேக்கில் எட்ஜஸில் ஒரு 3D curve இருக்குது. ஸோ எர்கனாமிக்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். எர்கனாமிக்ஸ் பற்றி பேசையில் இங்கே அல்ட்ராசானிக் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. அதனால் கம்ஃபர்டபுளாகவும் பொசிஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப லைட்டாக டச் பண்ணாலே ஃபாஸ்ட்டாக ஸ்கேன் ஆகிடுது. இன்ஃபேக்ட் ரெஜிஸ்டர் பண்ணையில் கூட ஒரு 3-4 ப்ரெஸ்லேயே ரெஜிஸ்டர் ஆகிடுது. ஸோ நல்ல ஹை குவாலிட்டி அல்ட்ராசானிக் ஸ்கேனர். இது போக GT Proல IP68 IP69 ரேட்டிங்கும் இருக்குது. ஸோ இப்போ நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல், ஒயர்லெஸ் சார்ஜிங் இல்லை. எனக்கு இது ஒரு பெரிய குறையாக தெரில. ஏன்னா நான் இந்த ரேட்டுக்கு நிறையவே ஆஃபர் பண்ணுறாங்க. இப்போ எடுத்துக்கோங்களேன், உள்ளே உள்ள சிப்பை எடுத்துக்கோங்களேன். இதில் snapdragon 8 elite extreme edition use பண்ணியிருக்காங்க. அது என்ன எக்ஸ்ட்ரீம் எடிஷன்? இப்போ snapdragon 8 Eliteல இதுக்கு முன்னாடியே 2 வெர்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெகுலர் snapdragon 8 Elite. அடுத்து snapdragon 8 Elite for Galaxy, Samsung use பண்ண வெர்ஷன். ஸோ இதில் CPUல 2 கோர்ஸ் அதிகமாக கிளாக் ஆயிருக்கும். இது honor யூஸ் பண்ணியிருக்க snapdragon 8 elite extreme edition. So இதில் அந்த CPUவோட கிளாக் ஸ்பீட் இன்க்ரீஸ் போக GPUவோட கிளாக் ஸ்பீடும் 100 MHz increase பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் LPDDR5X ultra RAM, அது கூட UFS 4.1 ஸ்டோரேஜும் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்க்கலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இதில் மேக்ஸிமம் ஸ்பெக்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்கன்ட்டு. கூலிங்கும் ஓகே. இதில் ஃபோன் சுத்தமாக ஹீட் ஆகலை. 20 நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டில் புஷ் பண்ணையில் கூட 40 டிகிரிக்குள்ளே தான் இருந்துச்சு மோஸ்ட்டாக. ஆனால் ஸ்டெபிலிட்டி ஸ்கோர்ஸ் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இந்த டெஸ்ட்டை ரன் பண்ணையில் 20 நிமிஷத்தில் 60% பீக் பர்ஃபார்மன்ஸ் இலக்க தான் செஞ்சுது. இது மற்ற நான் கேமிங் snapdragon 8 Elite ஃபோன்ஸோட கூட அதிகம் தான். நான் மற்றதெல்லாம் ஒரு 50% அப்படி தான் லூஸ் பண்ணோம். பட் ஸ்டில் இதில் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் ஸ்கோர் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் லூஸ் பண்ணுது. அதெல்லாம் விட்டுருங்களேன். ஓவரால் ரொம்ப ஆவரேஜான ஸ்டெபிலிட்டி பர்ஃபார்மன்ஸ் தான். உங்களுக்கு சஸ்டைன் பர்ஃபார்மன்ஸ் வேணும்னா இந்த ஃபோனுக்கும் கூலர் போட்டு தான் ஓட்டி ஆகணும்.
ஆனாலும் கேம்ஸ் எல்லாமே மோஸ்ட்டாக நல்லா தான் ரன் ஆகும். எக்ஸ்பீரியன்ஸ் எஸ்பெஷலி இந்த டிஸ்பிளே அந்த ஸ்பீக்கர்ஸ் இருக்கிறதுனால ரொம்பவே நல்லா இருந்தது. டே டு டே யூசேஜ்னு பார்த்தா மேஜிக் ஓஎஸ் நல்லா ஃப்ளூயிடாக ரெஸ்பான்சிவாக இருந்தது, எதுவும் குறை சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே சூப்பர் ஹை எண்ட். இந்த ஃபோனில் அந்த சூப்பர் ஹை எண்டில் இல்லாத ஒரே விஷயம் கேமராஸ். ஐ மீன் இப்போ கேமராஸ் கேவலமாக இருக்குன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், பட் அந்த அல்ட்ரா ஃபோன்ஸ் அந்த லெவலில் கிடையாது, அதுக்கு ஒரு லெவல் கீழே தான். 4 50 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க, செல்ஃபியை சேர்த்து சொல்கிறேன். பின்னாடி triple camera setup, primary 1x1.56 inch sensor, f1.95 லென்ஸோட பேரா இருக்குது, OIS இருக்குது. லைட் நல்லா இருக்கிற வரைக்கும் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது. டைனாமிக் ரேஞ்ச் ரிச்சாக இருக்குது, இமேஜஸ் டீட்டெயில்டாக இருக்குது. ஒரு ஸ்னாப்ஷாட் மோடும் கொடுக்குறாங்க, மூவிங் இமேஜஸை பிளர் இல்லாமல் ஷூட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இந்த ப்ரைஸில் இருக்கிற எல்லா ஃபோன்ஸுமே நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் இந்த லெவலில் தான் பெர்ஃபார்ம் பண்ணுது மோஸ்ட்டாக. எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம், வீடியோ 4K 60 வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. வீடியோ குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. நிறைய பிராண்ட்ஸில் பார்க்குற அந்த EIS jitter problem இங்கே இல்லை. ஃபுட்டேஜ் ஸ்டேபிளாக இருந்தது, ரொம்பவே யூஸபிள். இன்ஃபேக்ட் இந்த ஃபோனில் 4 கேமராஸை யூஸ் பண்ணியுமே 4K 60 shoot பண்ண முடியும். நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கையிலேயே மற்ற சென்சர்ஸ்க்கு மாற்றுறதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ செல்ஃபி கேமரா ஃபுட்டேஜும் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி ஸ்டேபிளாக இங்கேயும் ஜிட்டர் இஷ்யூஸ் எதுவும் இல்லை. ரெகுலர் செல்ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் டோன்ஸ் ஆக்யூரேட்டாக இருந்தது, டீட்டெயில் லெவல்ஸும் ஓகே, பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. சரி, இப்போ திருப்பி அந்த ப்ரைமரி கேமராக்கு வருவோமே. லோ லைட்டில் நான் சொன்ன மாதிரி அல்ட்ரா ஃபோன்ஸோடலாம் இது கம்பீட் பண்ணாது. பட் ஓகே, ரீசனபிளி க்ளீனாக இருந்துச்சு இமேஜஸ். ஹைலைட்ஸ் ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க, ப்ராசஸிங் நல்லா இருந்தது. அல்ட்ரா வைட் 3x telephoto ரெண்டுமே ஓரளவுக்கு ப்ரைமரியோட கலர் ப்ரொஃபைலுக்கு சிமிலராக தான் இருக்குது. அந்த அல்ட்ரா வைடில் ஆட்டோ ஃபோக்கஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ரோ ஷாட்ஸ் அதை வச்சு எடுக்க முடியும். ஸோ ஓவரால் கேமராஸ் வந்து பெஸ்ட்டுன்னெலாம் சொல்ல மாட்டேன், பட் இருக்கிற ஹார்ட்வேரை எவ்வளோ மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ honor இங்கே பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஃபோனில் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸிங் தான். இப்போ china வில் இந்த ஃபோன் 3699 யுவான்லேருந்து அவைலபிளாக இருக்குது. கன்வெர்டட் ப்ரைஸஸ் இப்போ ஆன் ஸ்க்ரீன் இருக்கும். ஸோ இந்த ரேட்டுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் honor நிறையவே ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு நல்ல வேல்யூ ஃபோன். பட் இப்போதைக்கு china வில் மட்டும் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. மற்ற மார்க்கெட்ஸில் லான்ச் ஆகுமான்னு தெரியாது, லான்ச் ஆச்சுன்னா என்ன ப்ரைஸ்க்கு வரணும்னு தெரியாது. ஸோ எனக்கு இந்த ஃபோன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு. நிறைய பேரும் கேட்டிருந்தீங்க இந்த ஃபோனை பற்றி வீடியோ பண்ண சொல்லி. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் என்னோட கருத்து. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கருத்து என்ன? இந்த honor GT Pro பற்றி என்ன நினைக்கிறீங்க? கீழே அந்த லைக் பட்டனுக்கு கீழே ஒரு கமெண்ட் போடுங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவுக்கு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.